இந்த சர்ஜரி பண்ணும்போது இன்னைக்கு தமிழக தமிழகம் மட்டும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கு நம்ம போய் ஒரு சர்ஜரி பண்ண போனால் நம்ம இறந்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதல் இருக்குல்ல, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்.
இல்லை, அது
அவங்க சர்ஜரி பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க,
கரெக்ட். இது ஒரு நியாயமான கேள்வி. அதாவது எஸ்பெஷலி எல்லா சர்ஜரிக்கும் கிடையாது. எஸ்பெஷலி மூளை சர்ஜரி அப்படின்னாட்டாவே வந்து ஒரு ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
பயம் இருக்கும். சார், இந்த வலிப்பு வரும்போது இந்த சாவிலாம் கொடுக்குறாங்க, இந்த கொல்லிக்கட்டை எடுத்து வாய் இதுலாம் வைக்கிறாங்க, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்போ எதுவுமே இது வந்து பண்ணாதீங்க. இது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ஒன்று பாட்டி வைத்திய முறைகள், இல்லாட்டி ஒரு அந்த ஊர் வழக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க, இல்லாட்டி முக்கியமான கல்பெட்டுன்னு சொன்னால் நம்ம சினிமா.
இல்லை,
எந்த வியாதியுமே வந்து பர்ஸை பார்த்து வர்றது கிடையாது, சரிங்களா? பட் எஸ்பெஷலி இந்த வலிப்பு நோய் எப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து it is கொஞ்சம் ஏழைங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடியது. ஏன்னு கேட்டால் இந்த ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக எடுத்துக்க முடியாதப்போ அது வந்து ஒரு சாதாரண ஒரு வலிப்பு வந்து ஒரு வலிப்பு நோயாக மாறிடுது.
ஏஷியா நெட் தமிழ் நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது senior consultant neuro surgeon Aravind Sukumaran sir அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலம் நலம் ஐயாவா சொல்லுங்க.
கண்டிப்பாக sir. Sir, first of all இன்னைக்கு வந்து டாக்டர்ஸ் டே, மருத்துவர்கள் தினம், அதுக்குன்னு வாழ்த்துக்கள்.
நன்றி.
கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒரு மருத்துவர்கள் நாளில் உங்களை நான் வந்து ஏன் பேட்டி எடுத்திருக்கேன்னா, நீங்களே ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன ஒரு இதில் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கீங்க?
ஸோ ஆஸ் I said, என் பேர் டாக்டர் அரவிந்த் சுகுமாரன். நான் சென்னை வாசி தான். நானும் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். And I'm senior consultant neuro surgeon. என்னுடைய ஸ்பெஷாலிட்டி எப்படின்னு பார்த்தாக்கா, ஐ டூ அந்த எபிலெப்சி சர்ஜரின்னு சொல்லுவாங்க, எபில வலிப்பு நோய்க்கான அறுவை சிகிச்சை முறை. தென் டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் ஒன்று இருக்குது, பார்க்கின்சன் அது மற்றும் பல இது. தென் குழந்தைகளுக்கான நியூரோ சர்ஜரி ஸ்பெஷலைஸ் பண்ணுறேன். படித்தது இங்கே தான் ஸ்டான்லியில். அண்ட் அதுக்கப்புறம் பெங்களூர் நிம்ஹன்ஸில் நியூரோ சர்ஜரி பண்ணேன். தென் பெல்ஜியம் அண்ட் கனடாவில் வந்து fellowships on this epilepsy, functional neuro surgery and pediatric neuro surgery எல்லாம் பண்ணேன். இப்போ right now I'm at Apollo. So this is my speciality.
கண்டிப்பாக சார். ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்னீங்க, அது எபிலெப்சி அப்படிங்கிறது என்னது?
எபிலெப்சி அப்படிங்கிறது வந்து அது ஒரு வலிப்பு நோய் வருவதற்கான ஒரு ப்ரொபென்சிட்டின்னு சொல்லுவாங்க. அதை அதை தன்மை.
ம்
ஒரே ஒரு தடவை வந்து ஒரு வலிப்பு வந்ததுனாக்கா அது எபிலெப்சி நம்ம சொல்லக்கூடாது. அது வந்து வலிப்பு வலிப்புக்கும் வலிப்பு நோய்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் சீஜர்ஸுக்கும் எபிலெப்சிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இப்போ ஒருத்தருக்கு வந்து அடிக்கடி ஃபிட்ஸ் வரக்கூடிய தன்மை இருந்ததுனாக்கா அதை வந்து நம்ம வந்து எபிலெப்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். பேசிக்காக அது என்னன்னாக்கா பிரெயினில் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஒரு அன்கண்ட்ரோல்டாக ஒரு எலக்ட்ரிக்கல் ஆக்டிவிட்டி வந்து மூளை ஃபுல்லாக பரவுறது, இல்லை ஒரு ஏரியாவில் பரவி அதோட எஃபெக்டை வந்து வெளியில் காமிக்கிறது. பிரெயினில் வந்து ஒவ்வொரு ஏரிக்கும் ஒரு ஒரு வேலை இருக்குது.
ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜஸ் அப்நார்மலாக இருந்ததுன்னா அது வந்து உடம்புலையோ இல்லை அவங்களுக்கேவோ வந்து ஒரு வெளியில் தெரியும். ஸோ இதுதான் நம்ம வந்து ஃபிட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஃபுல்லாக பரவிடுச்சுனாக்கா நினைவு தப்பிடும். ஸோ இது எல்லாமே தான் நம்ம வந்து வலிப்பு அல்லது ஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி இது மாதிரி வரக்கூடிய தன்மை இருந்தால் அது வந்து வலிப்பு நோய் அல்லது எபிலெப்சி அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார். இந்த எபிலெப்சியோட சர்வைவல் ரேட் அந்த இருக்குல்ல, குணப்படுத்தக்கூடிய அந்த ரேட், அது வந்து இந்தியாவில் எப்படி இருக்குது, மற்ற நாடுகளுக்கும் இங்கே கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குது?
அதாவது எங்க இது எபிலெப்சி கண்ட்ரோல் ரேட்டுங்கிறது வந்து உலகம் பூரா ஒரே மாதிரி சக்ஸஸ் ரேட்டுன்னு பார்த்தா அது வந்து ஒரு காமனாக தான் இருக்குது.
சக்ஸஸ் ரேட்,
பட் அட் the same time அதை கண்டுபிடிக்கிறதுலேயே வந்து ஒரு பெரிய ஒரு பேரியர் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இப்போ நீங்கள் அங்கே ஒரு வளர்ந்த நாடு நம்ம நினைக்கிறோம் கனடாலேயே இப்போ ஒரு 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 வலிப்பு நோய் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து சப்போஸ் அவங்களுக்கு சர்ஜரி சரி பண்ணக்கூடிய விதமான ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட அதை அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய லீட் டைம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, டயக்னோசிஸ் டு சர்ஜரி டைம் வந்து பதினஞ்சு வருஷம். ஸோ கனடாலேயே பதினஞ்சு வருஷம்னாக்கா இந்தியாவில் கேட்டால் பதினேழு வருஷம். ஸோ அதனால் நமக்கு ஒரு ஒரு அவேர்னஸில் yes there is a difference. At the same time ரொம்ப ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை. உலகம் பூராவே வந்து இந்த எபிலெப்சி அதுக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை முறை ஒரு தீர்வு அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இந்தியாவில் இன்னுமே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அண்ட் அதுக்கும் என்ன காரணம்னு கேட்டாக்க வந்து there is இப்போ ஒரு அர்பன் சிட்டிஸில் இருக்கிற அதே அவேர்னஸ் வந்து நம்ம ஊரில் வந்து இந்த இந்த ரூரல் செட்டப்பில் வந்து இருக்காது. நமக்கு அந்த ரூரல் அந்த ஒரு வில்லேஜஸ்க்கும் ஒரு சிட்டிக்கும் இருக்கிற அந்த அந்த விழிப்புணர்வு கேப்னு சொல்லுவோம், அவேர்னஸ் கேப் அப்படி புரிதல் அது வந்து இந்தியாவில் கொஞ்சம் அதிகம்.
புரிதல்.
அங்கே வந்து எல்லாமே வந்து சேம் லெவல் ஆஃப் அவேர்னஸ் இருக்கும். இங்கே வந்து அந்த டிஃப்ரென்ஸே நமக்கு இங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அதனால வந்து அப்படி அப்படி பார்த்தாங்க ஈவன் சிட்டிலேயே சிட்டிலேயே அண்ட் ஈவன் சம் டாக்டர்ஸ் உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது எபிலெப்சிக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிற ஒரு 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 அவேர்னஸ் வந்து ரொம்பவே புரிதல் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங், அவேர்னஸ்ன்றது வந்து விழிப்புணர்வுன்னு சொன்னோம், அது அதுவே வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. அதுக்கு தான் அதுக்கு இது இந்த மாதிரி இன்டர்வியூஸ் நம்ம பேசுறது இதெல்லாமே வந்து இதெல்லாம் தான் வந்து ஒரு ஒரு பாசிபிலிட்டி இருக்குன்றது பேஷண்ட்ஸுக்கு தெரியணும். பேஷண்ட்ஸ் தான் அவங்க கிட்ட டாக்டர்ஸ் கிட்ட போவாங்க, நிறைய டாக்டர்ஸ் அவங்களே படிப்பாங்க இல்லை கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பரவுமே தவிர ஒரு நாள் வழக்கு வரக்கூடிய ஒரு தீர்வு இது கிடையாது.
கண்டிப்பாக சார். இந்த வலிப்பு மற்றும் வலிப்பு நோயில் மாறுபட்ட நோய்கள் இருக்கா? இது வந்து குணப்படுத்த முடியுமா? ஜெனட்டிக்கல்லையும் இது வலிப்பு நோய் வருமா?
ஓகே, அதாவது வலிப்புங்கிறது வந்து பல விதமாக இருக்குது. பட் என்னன்னாக்கா நம்ம சினிமாலெல்லாம் பார்க்கறதெல்லாம் சும்மா வெட்டி வெட்டி இழுத்து இது பண்ணுறது அதை மட்டும்தான் வந்து வலிப்பாக வந்து காமிக்கிறாங்க. அதையுமே வந்து நம்ம சொல்லும்போது வந்து அது ஒரு பேஷண்ட்ஸ் பாதி பேர் ஏன் வெளில வெளில வர மாட்டேங்கிறாங்கன்னாக்கா அந்த ஒரு வலிப்பு அப்படிங்கிறத நிறுத்த மாட்டாங்க, காக்கா வலிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவே வந்து ஒரு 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 இன்சல்ட்டிங்கான ஒரு ஒரு டெர்மினாலஜி. அதை நம்ம முதல்ல வந்து சினிமாலையும் சரி, ஒரு இந்த பப்ளிக் மேகசின்ஸ்லையும் சரி, ஒரு நார்மல் டாக் இந்த வட்டார வழக்கில் கூட அதை வந்து நம்ம நிறுத்தணும்.
அதுவும் வந்து ஒரு நோய். இப்போ டயபிட்டிஸை வந்து பெருமையாக தானே சொல்லிக்கிறாங்க, டயபிட்டிஸ் பைபாஸ் பண்ணாங்க, அதெல்லாம் வந்து ஒரு டின்னர் டேபிள் கான்வர்சேஷன் மாதிரி வந்து இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இது. ஸோ இதுவும் வந்து ஒரு வியாதி. ஸோ அது மாதிரி தான் இது நம்ம வந்து நம்ம வந்து பார்க்கணும். அண்ட் வலிப்பில் வந்து பல விதமான டைப் இருக்குது. ஒன்று இப்போ நான் சொன்ன மாதிரி வெட்டி வெட்டி விழுந்து அது வந்து பிரெயின் ஃபுல்லாக அஃபெக்டாக இருக்கும். இன்னொன்று வந்து ஏதாவது ஒரு ஏரியாவில் மட்டும் ஆரம்பித்து அது அந்த ஏரியாவுக்கு மட்டும் லோக்கலாக பரவும். சில பேருக்கு என்ன ஆகும்னாக்கா வந்து திடீர்னு ஒரு ஒரு மனசில் ஒரு பயங்கர பயம், படபடப்பு இதெல்லாம் மட்டும் வரும். அதுவும் ஒரு ஃபிட்ஸ் தான். அது அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். பட் ஆனால் வந்து அது ஃபிட்ஸ் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு அது வந்து பார்க்கணும்.
இல்லை சார், ஆன்சைட்டி வரனால fix வருமா?
இல்லை, ஏற்கனவே வலிப்பு நோய் எபிலெப்சி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆங்ஸைட்டி அதிகமாகும் போது பல காரணங்கள் அதிகமாகும் போது அப்போ வந்து ஃபிட்ஸாக வரதுக்கு சான்ஸ் இருக்கு. ஃபிட்ஸ் வரதுக்கு அப்போ சான்ஸ் இருக்கு. பட் ஆங்ஸைட்டி வர எல்லாருக்குமே வந்து ஃபிட்ஸ் வரும். இல்லை ஆங்ஸைட்டி அதிகமானால் அவங்களுக்கு எல்லாமே உடனே ஃபிட்ஸ் வந்துடும் கிடையவே கிடையாது. ஆங்ஸைட்டிங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட், ஃபிட்ஸுங்கிறது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். பட் ஆனால் ஃபிட்ஸ் வரவங்களுக்கு ரொம்ப ஆங்ஸைட்டி இருக்கும் பொழுது அப்போ வந்து ஒரு ஃபிட்ஸ் வரலாம், அவ்வளோதான் நம்ம வந்து சொல்ல முடியும். ஸோ பிரெயினில் எந்த இடத்துலேருந்து ஃபிட்ஸ் வருது, இல்லை எந்தெந்த இடத்துக்கு அந்த ஃபிட்ஸ் பரவுது அப்படிங்கிறத வச்சு தான் ஃபிட்ஸ் எந்த டைப் இருக்குன்னு சொல்ல முடியும். இப்போ ஒரு பேஷண்ட் வந்து அசாம்லேருந்து வந்தாங்க. ஒரு ப பதிமூணு வருஷம் அவங்களுக்கு வந்து ஃபிட்ஸ் கண்டினியூஸாக இருந்தது.
பதிமூணு வருஷமா சார்?
பதிமூணு வருஷமாக. அண்ட் ஒரு நாளைக்கு வந்து குறைந்தபட்சம் ஐம்பது வாட்டி வரும். அது என்ன இருக்கும்னாக்கா ஒவ்வொரு தடவையும் திடீர்னு வந்து அவங்க தன்னை மறந்துடுவாங்க. அவங்க அம்மாவையே பார்த்து நீங்கள் யாருன்னு கேட்பாங்க. ஸோ அதனால் என்ன ஆச்சுனாக்கா அந்த ஊரில் இருக்கிற நான் ஆப்ரேட் பண்ண பேஷண்ட் பற்றி பேசுகிறேன்.
சார் அந்த மாதிரி நடந்திருக்கா?
ஸோ இவங்க வந்து that patient அவங்க ஊரில் இருக்கவங்க ஃபர்ஸ்ட் நினச்சாங்க பேய் பிடிச்சிருச்சுன்னு நினச்சாங்க. ஏன்னா அம்மாவே பார்த்து யாருன்னு கேட்குறாங்க. ஸோ ஏதோ சம் டெமானிக் பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரிக்கிறவங்க கிட்ட அங்கெல்லாம் அழைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா வந்து எம்ஆர்ஐ எடுத்து பார்த்துருக்காங்க. வேறே ஒரு பீடியாட்ரிஷியன் சொல்ல எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தாங்க, அதுவும் நார்மலாக தான் இருந்தது. ஸோ திருப்பி இனிமேல் இதே மாதிரி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் சைக்கியாட்ரிஸ்ட்னு சொல்லிட்டு சைக்கியாட்ரிஸ்ட் அழைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா இங்கே சென்னைக்கு வந்தப்போ இங்கே இருக்கிற ஒரு சீனியர் பெடியாட்ரிக் நியூராலஜிஸ்ட் அவர் வந்து அவர் சஸ்பெக்ட் பண்ணார், இது இது சைக்காட்ரிக் மாதிரி இல்லைங்க, இது ஃபிட்ஸ் மாதிரி இருக்கு, நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டப்போ நான் பார்த்தாக்கா it was clear cut fits. அது அப்புறம் வீடியோ ஈஜின்னு ஒன்று பண்ணுவோம், மூணு நாள் அட்மிட் பண்ணிட்டு பண்ணுவோம். ஒரு நாளைக்கு நூற்றம்பது சீஷர் ஆக்சுவலி வந்துட்டு இருந்திருக்கு ஒரு நாளைக்கு. அதாவது எவ் every minute or every two மினிட்ஸ்க்கு வந்து ஒரு ஃபிட்ஸ் வரும். திடீர்னு என்ன நடக்குதுன்னே தெரியாது, மாற்றி மாற்றி பேசுவாங்க. அப்புறம் கம்ப்ளீட்டாக இன்ஸ்டன்டேனியஸாக நார்மல் ஆகிடுவாங்க. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் ஒரு அட்வான்ஸ்டாக நம்ம செக்லாம் பண்ணதுக்கு எந்த இடத்துலேருந்து ஃபிட்ஸ் வருதுன்னு கண்டுபிடிச்சி அதை வந்து எடுத்துட்டோம். அதை வந்து இப்போ எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து இப்போ ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் ஆச்சு. ஆப்ரேஷன் பண்ண தேதியிலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் ஒரு ஃபிட்ஸ் கூட வரல. அவங்களே வந்து இங்கே இந்த டெஸ்டிமோனியல் மாதிரிலாம் கொடுத்து அந்த டிவியில் கூட அவங்க பேசுகிறாங்க இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது மாதிரியும் வந்து நிறைய கதைகள் இருக்குது. இது வந்து ஒரு சின்ன ஒரு பதினஞ்சு வருஷம் குழந்தை இப்போ ரெண்டு வயசுலேருந்து வந்து கண்டினியூஸாக ஃபிட் அடிச்சுட்டு இருக்கு. ஸோ இதை ஃபிட்ஸ்ன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கே ஒரு ஏழு வருஷம் ஆச்சு.
அதுக்கப்புறம் அந்த மருந்து கொடுத்து அது கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இதாயிருக்கு. So success rate depends on various factors. அடல்ட்ஸுக்கு வர ஃபிட்ஸ் வேறு டைப், குழந்தைங்களுக்கு வர ஃபிட்ஸ் வேறு டைப். இப்போ நம்ம எக்ஸாக்டாக ஒரு ஹைப்பர் லோக்கலைசேஷன் சொல்லுவோம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் நம்ம லோக்கலைஸ் பண்ணி இதை நம்ம கண்டுபிடிக்கிறோம். அந்த இடத்துல இருந்து மட்டும்தான் ஆரம்பிக்குதுன்னா அதை மட்டும் எடுத்துட்டோம்னா மோர் தென் நைன்டி பர்சன்ட் பேருக்கு ஃபிட்ஸ் நின்றுடும். பட் அதே வந்து ஒரு பல இடத்துல வந்து வருது, இல்லாட்டி எல்லா இடத்துலையும் சேர்ந்து ஆரம்பிக்குது, இந்த மாதிரிலாம் ஜென்ரலைஸ் சீஜர்ஸ்னு சொல்லுவோம். அண்ட் சில பேருக்கு வந்து ரொம்பவே வந்துட்டே இருந்தாக்க இன்னுமே ஃபிட்ஸ் வர்றது ரொம்ப ஈஸியாகிடும், எல்லா இடத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபிட்ஸை நிறுத்த முடியாது, பட் ஃபிட்ஸோடைய தாக்கத்தை இன் டேர்ம்ஸ் ஆஃப் ஃப்ரீக்வன்சி குறைக்கலாம் குறைக்கலாம் இவ்வளோதான்.
control பண்ணலாம், குறைக்கலாம்.
இது இதுக்கு வந்து பேலியேட்டிவ் சர்ஜரின்னு சொல்லுவோம். நிறுத்துறது எய்மே கிடையாது, முடியாது எங்களுக்கும் தெரியும். ஸோ இது வந்து இன்னொரு விதமான ஸோ வெவ்வேறு that is but இது எல்லாருக்குமே ஆப்ரேஷன் பண்ணுவோம், ஃபிட்ஸ் வர எல்லாருக்கும் ஆப்ரேஷன் பண்ணுவோம் அப்படி கிடையாது. நீங்கள் சக்ஸஸ் ரேட்டுன்னு கேட்கும்போது எப் யாருக்கு நம்ம பண்ணுவோம்னு கேட்டால், இப்போ நம்ம கரெக்டான ரெண்டு ஃபிட்ஸ் மாத்திரைகள் ஃபுல் டோஸில் கொடுத்தோம், அவங்களுக்கு ஃபிட்ஸ் வந்துட்டே இருக்குன்னா அவங்களுக்கு தான் நம்ம வந்து அடுத்து எவாலுவேட்டே பண்ணணும். இவங்களுக்கு வந்து நம்ம சர்ஜரி பண்ணால் சரியாகுமான்னு எவாலுவேட் பண்ணக்கூடியதே இவங்க இவங்களுக்கு தான் நம்ம வந்து பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு கரெக்ட் எக்ஸாக்ட் லோக்கலைசேஷன் இருந்தாக்கா it's about eighty eighty percent chance of seizure stoppage. அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு மருந்து கொடுத்து நிறுத்த முடியும். பட் அது இல்லாதவங்களுக்கு ஒரு ஜென்ரலாக பல இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குன்னாக்கா ஒரு six fifty to sixty percent தான் இருக்கும். அண்ட் அதுவும் இல்லாமல் க்யூர் பண்ண முடியாதுன்னு தெரியறவங்களுக்கு அந்த ஃபிட்ஸுடைய தாக்கத்தை குறைக்க முடியும். தெரிஞ்சு நாங்கள் நினைவு தப்புறது, இல்லை நினைவு தப்பி கீழே வருது. சில பேர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பதினஞ்சு தடவை கீழே விழுந்து ஹெல்மெட் போட்டுட்டு இருப்பாங்க வீட்லேயே, ஏன்னா அவ்வளோ தடவை கீழே விழுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து அட்லீஸ்ட் அந்த கீழே வேறதை குறைக்கிறது, அதை பரவுறதை குறைக்கிறது, இந்த மாதிரி வந்து பேலியேட்டிவ் சர்ஜரிஸ் எல்லாமும் இருக்குது. ஸோ நம்ம சக்ஸஸ்ங்கிறது வந்து எது அப்படிங்கிறத நம்ம வந்து டிஃபைன் பண்ணிக்கணும் நம்ம முதல்ல. அதை வந்து நம்ம தெளிவாக பேஷண்ட்ஸ் கிட்டே நம்ம வந்து சொல்லிடணும்.
கண்டிப்பாக சார். இந்த சர்ஜரி பண்ணும்போது இன்றைக்கி தமிழக தமிழகம் மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற அந்த கிராமத்தில் இருக்க மக்களுக்கு நம்ம போய் ஒரு சர்ஜரி பண்ண போனால் நம்ம இறந்துருவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு புரிதல் இருக்குல்ல, அதை பற்றி உங்களோட கருத்துக்கள்.
இல்லை, அது
அவங்க சர்ஜரி பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க,
கரெக்ட். இது ஒரு நியாயமான கேள்வி. அதாவது எஸ்பெஷலி எல்லா சர்ஜரிக்கும் கிடையாது, எஸ்பெஷலி மூளை சர்ஜரி அப்படின்னாட்டாவே வந்து ஒரு ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
பயம் இருக்கும்.
அது வந்து ஒரு ஒரு செஞ்சுரி நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து நியூரோ சர்ஜரின்னு எடுத்துக்கிட்டாக்க இருபதுலேருந்து முப்பது பர்சன்ட் மார்ட்டாலிட்டி, அதாவது மூணு பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணால் ஒருத்தங்க செத்து போயிடுவாங்க. இது வந்து ஒரு செஞ்சுரிக்கு முன்னாடி. இப்போ வந்து there are so many advances. அதாவது ஒரு அந்த ஒரு டிஷ்யூஸ் எப்படி இருக்குன்றதுக்கு ஒரு புரிதல், என்ன பண்ணணும், அனஸ்தீசியா டெக்னிக், எம்ஆர்ஐ டெக்னிக், இதெல்லாம் வந்ததுக்கப்புறமா இப்போ எய்மே வந்து இப்போ ஜீரோ மோர்டாலிட்டி. ஜீரோ மோர்டாலிட்டினா நோ டெத்ஸ் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வந்து மோட்டோவே. சி இப்போ ஒரு பிரெயின் டியூமரில் ஒரு பெரிய ஒரு பெருசாக ஒரு கட்டி இருக்குன்னு போது அதுக்கும் நம்ம நோ டெத்ஸ்ன்னு சொல்ல முடியாது. நாங்கள் இவ்வளோ தான் சர்ஜரி பண்ணோம், சர்ஜரி பண்ணும்போது ஒன்றாகும், ஒரு ஒன்று ஒன்று ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த கேன்சர் வளரதான் போகுது, அதை பற்றி பேசலாம்.
During the surgery deaths அப்படிங்கிறது வந்து இப்போது எக்ஸ்ட்ரீம்லி ரேர், லைக் ஒரு one in thousand, one in not even one in a million அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். ஸோ இப்போ இப்போ எய்மே வந்து டுவர்ட்ஸ் ஜீரோ மார்டாலிட்டி. சர்ஜரினால வந்து ஒரு பேஷண்ட் டெத் அப்படிங்கிறது வந்து இட்ஸ் ரொம்ப நான் கேள்விப்பட்டே ரொம்ப நாள் ஆச்சு. உண்மையாக சொல்லணும்னா it's very rare. At the same time அடுத்த லெவல் இப்போ என்னன்னாக்கா மார் மார்பிடிட்டி. இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னாக்கா ஒன்று உயிர் தான் போகணுன்றது இல்லை, கை கால் வராது, பேச்சு போயிடும், திங்கிங் போயிடும். அடுத்த லெவல் பயம். ஒன்ஸ் இப்போ நல்லா சர்வைவ் வராங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்த நமக்கு என்ன உடம்புல எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்போம். கை கால் பலம் இருக்கணும். அது அதுவுமே வந்து இப்போ இருக்கிற நியூவஸ்ட் டெக்னாலஜிஸ்லாம் வந்ததுனால நம்ம எந்தெந்த ஏரியா ஃபங்க்ஷன் எங்கெங்கே இருக்குது, அதுக்கான ட்ராக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி நம்ம சர்ஜரி பண்ணி அதையுமே வந்து நம்ம ப்ரிசர்வ் பண்ண முடியும். இப்போ அதையும் தாண்டிட்டோம் இப்போ நம்ம வெறும் கை கால் மட்டும் வந்தால் பத்தாது, என்னால் பழைய மாதிரி கவிதை எழுத முடியும், கட்டுரை எழுத முடியும், சினிமா ரசிக்க முடியும், பாட்டு எழுத முடியும் அப்படின்றது இது வந்து ஹையர் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன்ஸ். இதை சர்வைவர்ஷிப்னு சொல்லுவோம். இப்போ நல்ல கை கால் மட்டும் வந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஒரு மாதிரி எதுவுமே இல்லாமல் இருந்தாங்கன்னாக்கா அதனால அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெனிஃபிட் அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கோம். நம்ம we are looking at higher cognitive எப்படி நம்ம யோசிக்கிற ஸ்டேஜில் இருக்கும்போது இப்போ நம்ம வந்து உயிருக்கு ஆபத்தா அப்படிங்கிற கேள்விகளையும் நம்ம இனிமேல் வந்து கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டேஜை தாண்டி செகண்ட் ஸ்டேஜை தாண்டி இப்போ நம்ம வந்து மூணாவது ஸ்டேஜை வந்து நம்ம எப்படி இப்போ ஒரு ஃபைன் டியூன் பண்ணுறதுங்கிற லெவலில் நம்ம வந்து யோசிச்சுட்டு இருக்கோம்.
சார் கண்டிப்பாக சார். சார் இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த சர்ஜரியில் இந்தியாவில் இருக்க இப்போ ஹையஸ்ட்டு ஹை எண்டு சர்ஜரினா இப்போ எது சார் எக்யூப்மெண்ட்ஸில்?
எக்யூப்மெண்ட்ஸ்ன்றது இல்லைங்க. இதில் இப்போ இப்போ நம்ம வந்து
இப்போ மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணுறது India வந்து இன்னைக்கு வந்து மெடிசினில் பயங்கர ஒரு அபரிவிதமான ஒரு வளர்ச்சியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம் அதாவது நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பாராட்டணும் என்னன்னாக்கா is almost almost தான் சொல்லுவோம் on par with western world. இப்போ ஒரு கனடாலையும் பெல்ஜியம்லையும் எந்த அளவுக்கு யூஎஸ்ல எந்த அளவுக்கு நம்ம டெக்னாலஜி அங்கே இருக்கோ அதில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. அந்த அஞ்சு பர்சன்ட்டும் வந்து ஏன் இல்லைன்னு கேட்டால் இந்தியாவில் வந்து ரெகுலேஷன்ஸ் ரொம்ப அதிகம். ஏன்னா நம்மளால் வந்து இந்த பேஷண்ட்ஸ் அதை கட்டுப்படுத்த முடியாதுலாம். ஸோ அன்லஸ் டெஃபினட்டாக அங்கே ப்ரூவ் ஆயிடுச்சு, பிரச்சனை இல்லைன்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு தான் நம்ம இங்கே வந்து இந்தியாவில் பெர்மிஷன் கொடுப்பாங்க. ஸோ எப்போவுமே வந்து முதல்ல அவங்க ஆரம்பிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் வந்து அங்கே இருக்கும். பட் மற்ற அதெல்லாமே வந்து ஒன்ஸ் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா within one or two months நம்ம இங்கே வந்து அதை வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கிறோம். அண்ட் அதுக்கான டெக்னாலஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே இருக்கும். இப்போ அப்போலோ மாதிரி டாப் அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். இல்லாட்டி இப்போ national institute like NIMHANS, AIIMS எல்லாம் இருக்கும், அவங்ககிட்டயும் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பலதரப்பட்ட மக்களுக்கும் அதை வந்து போய் ரீச் ஆகக்கூடிய வழிமுறையும் வந்து இருக்குங்க இந்தியாவில். ஸோ அதனால் வந்து எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எல்லாமே இருக்குமா, வெஸ்டர்னில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குமா கேட்டால் இருக்குது. பல ஏரியாவில் அந்தந்த ஹாஸ்பிட்டல் இல்லாதது எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கூட இங்கே இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் ஐ வுடன்ட் நம்ம அதே அளவுக்கு இல்லை அதை விட இன்னுமே கூட நல்ல வேலைகள் நம்மளாம் இங்கெல்லாம் செய்ய முடியும்.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார். இந்த டிபிஎஸ்ன்னு நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை ஒன்று சொன்னீங்க, அப்படின்னா என்ன சார்?
ஆமாம், டிபிஎஸ் அப்படிங்கிறது வந்து டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் அப்படின்னாக்கா என்ன, தலையில் வந்து இப்போ சில விதமான கண்டிஷன்ஸ் இருக்குது. பார்க்கின்சன் வியாதி அப்படின்னு சொல்லுவோம், that's most common. அந்த டிபிஎஸ்க்கான ஒரு மெயின் இண்டிகேஷன் அது. அந்த மாதிரி கண்டிஷனுக்கு வந்து தலையில் ரெண்டு கீ ஹோல் மாதிரி சுண்டோட சைஸ்க்கு ரெண்டு ஹோல் போட்டு அது வழி ரொம்ப மெல்லிசாக ஒரு எலக்ட்ரோட்ஸ் அது மாதிரி ஒரு ஒரு கிரிட்டிக்கல் ஏரியா இருக்குது. அது ஒரு சைஸே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு சின்ன ஒரு பட்டாணியோடைய ஹாஃப் the size. அந்த அதுக்குள்ளே நம்ம வந்து அந்த ரெண்டு சைடுமே ரெண்டு எலக்ட்ரோட்ஸ் இறக்கிட்டு அதுக்கு ஒரு பிரெயின், இப்போ ஹார்ட்டுக்கு பேஸ் மேக்கர் வைக்கிற மாதிரி ஒரு ஒரு பிரெயினுக்கு ஒரு பேஸ் மேக்கர்னு சொல்லலாம். அந்த மாதிரி செஸ்ட்டில் ஒரு பேட்டரி கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் கண்டினியூஸாக ஸ்டிமுலேஷன் பண்ணும்போது அந்த சிம்டம்ஸ் எல்லாம் அது வந்து நல்ல விதமாக வந்து கண்ட்ரோல் ஆகுது. இது வந்து காமனாக பார்க்கின்சன் வியாதிக்கு தான் பண்ணுறாங்க. That's more than ninety ninety five percent of the cases உலக உலகம் மூலமாக பண்ணுறதுல பார்க்கின்சன் வியாதிக்கு தான் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் டிஸ்டோனியான்னு சொல்லக்கூடிய உடம்பு தானாகவே வந்து கச்சாமச்சான்னு முறுக்கிக்கும் இந்த ஒரு கண்டிஷனுக்கு. சில பேருக்கு வந்து கண்ட்ரோலே இல்லாமல் கை காலில் நடுங்கும், எசென்ஷியல் ட்ரெமர்ஸ். அதுக்கு சம்டைம்ஸ் இந்த அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் ஓசிடி நிறைய பேர் அதுக்கு சம்டைம் சில விதமான எபிலெப்சிஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து இப்போதைக்கு அப்ரூவ் ஆயிருக்கு.
ஓசிடி.
ஸோ இது வந்து ஆஸ் அ சர்ஜரி இது வந்து எப்போ லேட் நைன்டீன் நைன்டிஸ்லேருந்து இருக்குது. நான் பண்ண ஃபர்ஸ்ட் டிபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு நிம்ஹான்ஸில் பண்ணது. அதுக்கப்புறமா வந்து ஃபெலோஷிப் அப்புறமா வந்து இங்கே இங்கே வந்து சென்னையில் பண்ணிட்டு இருக்கேன். இப்போதைக்கு சென்னையில் வந்து I've done the maximum number of சென்னையில், தமிழ்நாட்டில் என்ன சொல்லலாம். பட் இருந்தாலுமே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் even with compare to the other southern states, நம்ம நார்தர்ன் போக வேண்டாம், சதர்ன் ஸ்டேட்ஸோட மட்டும் நம்ம கம்பேர் பண்ணோம்னா கூட தமிழ்நாடு சம்ஹவ் கொஞ்சம் நம்ம லேக் ஆகிட்டோம் அந்த அந்த அவேர்னஸில். இந்த பார்க்கின்சனுக்கு வந்து ஒரு இது ஒரு டிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு தீர்வு அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வந்து இப்போ மற்ற ஸ்டேட்ஸ் கேரளா, கர்நாடகா, ஆந்திராலலாம் ரொம்பவே வந்துருச்சு. இட்ஸ் ஒரு காமன் நாலேஜ் மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் அந்த ஸ்டேஜுக்கு நாம் இன்னும் வரலையோ, கொஞ்சம் நம்ம பின்தங்கி இருக்கோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஃபீலிங். ஸோ அதுவும் அதுக்கும் வந்து அந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு கேம்பெயின்ஸ் அதெல்லாம் பண்ணும்போது more people will be benefited in that அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். சார், இந்த வலிப்பு வரும்போது இந்த சாவிலாம் கொடுக்குறாங்க, இந்த கொல்லிக்கட்டை எடுத்து வாய் இதுலலாம் வைக்கிறாங்கல்ல, இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இப்போ எதுவுமே இது வந்து பண்ணாதீங்க. இது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து ஒன்று பாட்டி வைத்திய முறைகள், இல்லாட்டி ஒரு அந்த ஊர் வழக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லாட்டி முக்கியமான கல்பெட்டுன்னு சொன்னால் நம்ம சினிமா. சினிமாவில் வந்து ஒரு வலிப்புங்கிறத வந்து ஒரு ஒரு காமெடி ப்ராப்பாகவே யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து போன உடனே கையில் ஒரு இரும்பு இரும்பு கொடுத்து சாவி கொடுத்துட்டா சரியாயிடும்னு நினைக்கிறாங்க. வாயில கட்டை வைக்கணும், இதெல்லாம் பண்ணவே கூடாது. இப்போ வந்து வாயில கட்டை, இப்போ சி பேஷண்ட் வந்து ஃபிட்ஸ் வந்துட்டு இருக்கும்போது மூச்சு விடுறதுக்கு அவங்களுக்கே கஷ்டம் இருக்கும், வாயில் நுர தள்ளி இருக்கும். இந்த டைமில் பேஷண்ட்டை அழுத்தி பிடிச்சி வாயை திறந்து கட்டை வைக்க பார்த்தாக்க பேஷண்ட்டோடைய மூச்சு மூச்சு இன்னும் பாதிக்கப்படும். ப்ளஸ் அந்த மாதிரி வைக்கும்போது பல்லு நாக்கெல்லாம் பேஷண்ட்டுக்கும் இதாகும். வைக்க ட்ரை பண்ணுறவங்களும் கடி வாங்கிட்டு அவங்களுக்கும் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அவங்க அது மாதிரி பண்ணவே கூடாது. அதே மாதிரி சாவி கொத்து கொடுக்கறதுங்கிறது it's even more of risk. இப்போ எனக்கு சாவி கொத்து கொடுக்குறது ஒன்று அவங்கள அவங்களே இன்ஜூர் பண்ணிக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கவங்க இன்ஜூர் பண்ணிக்கலாம். அவங்க கையை டைட்டாக கொடுத்து பக்கத்தில் இருந்த கதவு பிடிச்சா அதுவும் ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது ஷோல்டர் டிஸ்லொகேஷன் கூட ஆகும். ஸோ அதனால இது மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது. இப்போ ஃபிட்ஸ் வந்தாக்கா என்ன பண்ணுங்க, முதல்ல கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க, ட்ரெஸ் டைட்டாக இருக்க தளர்த்தி விடுங்க, இடது பக்கம் பேஷண்ட்டை திருப்பி விடுங்க. தென் அலவ் ஸ்பேஸ், ஒரு மூச்சு விடுற மாதிரி இருக்கணும். வாய் கையில் எதுவும் டேமேஜ் பண்ணுறதுக்கான பொருட்கள் பேஷண்ட் கையில் இருந்தால் அதை வாங்கி வைங்க, இங்கே எக்ஸ்ட்ரா நாமளை கொண்டு கொடுக்க வேண்டாம். But at same time left turn பண்ணிவிட்டு மூச்சு விடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். முக்கால்வாசி ஃபிட்ஸ் நைன்டி நைன் பர்சன்ட் முக்கால்வாசி நைன்டி நைன் பர்சன்ட் ஃபிட்ஸ் வந்து ரெண்டு ஒன்றரைலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக நின்றுடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமே தவிர பரபர பரபரான்னு பண்ணி இன்னுமே வந்து இருக்கிற சுச்சுவேஷனை வந்து டேமேஜ் பண்ணாமல் இருக்கணும். சப்போஸ் அந்த அந்த ஃபிட்ஸ் ஏன் வருதுன்னு பார்க்கணும். சப்போஸ் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்குனாக்கா அது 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 that takes precedence, உடனே ஹாஸ்பிட்டல் கேஷ் போகணும், அதெல்லாம் இருக்கும். பட் மற்றபடி ஃபிட்ஸ் எல்லாம் வந்துன்னா இந்த இந்த சாவி கொத்து கொடுக்குறது, கட்டையை போட்டு வைக்கிறது, ஸ்பூன் எடுத்து வாயில் வைக்கிறது, பேஷண்ட் அழுத்தி பிடிச்சிக்கிறது, இது வந்து எதுவுமே வந்து செய்யக்கூடாது. இது எல்லாமே வந்து பல விதமான ஒரு ஒரு இந்த புக்ஸ், இந்த பாப்புலர் மீடியா அண்ட் சினிமா, இதுல எல்லாம் ஒரு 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 தப்பான ஒரு க ஒரு பிம்பத்தை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, which is actually very wrong.
Sir கண்டிப்பாக சார். சார், இந்த fix அப்படிங்கிறது, இந்த வலிப்பு அப்படிங்கிறது ஒன்றும் பணக்கார வியாதி மட்டும்தானா, இது வந்து ஒரு ஏழைகள் வியாதியா?
See, எந்த வியாதியுமே வந்து பர்ஸை பார்த்து வர்றது கிடையாது, சரி.
இல்லை
பட் எஸ்பெஷலி இந்த வலிப்பு நோய் எப்படின்னு பார்த்தோம்னாக்கா அது வந்து it is கொஞ்சம் ஏழைங்களுக்கு அதிகமாகவே வரக்கூடிய வியாதி. ஏன்னு கேட்டால் இந்த ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக எடுத்துக்க முடியாதப்போ அது வந்து ஒரு சாதாரண ஒரு வலிப்பு வந்து ஒரு வலிப்பு நோயாக மாறிடுது. அதே மாதிரி வந்து இந்த டியூரிங் அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து சில மருந்து மாத்திரைகள் எடுக்காமல் இல்லை ஒரு கரெக்ட் டைமில் வந்து டெலிவரிலாம் ஆகாமல் இருக்கும்போது சின்ன வயசுலேயே ஒரு மூளை பாதிப்பு ஏற்பட்டால் அதனால் வரக்கூடிய ஃபிட்ஸும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு கொஞ்சம் ஏழைகள், இதனால் வந்து ஏழைகளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த லோ மிடில் இன்கம் கண்ட்ரிஸ் எல்லாம் ஐசின்னு சொல்லுவாங்க. இந்த கண்ட்ரீஸில் வந்து சீசர்ஸுடைய என்ன சொல்கிறது இன்சிடென்ட்ஸ் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தென் வளர்ந்த நாடுகளை விட இங்கே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இதுக்கு ரேஸ் தான் காரணமா இல்லாட்டி அந்த எக்கனாமிக் சினாரியோ தான் காரணமா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக சொல்ல முடியல
சார், வந்து இப்போ ஒரு ஏழைகளுக்கு இந்த நோய் வந்துருச்சு, என்ன சார் பண்ணலாம்? ஒரு ஃபஸ்ட் எய்டாக நம்ம வந்து இது க்யூர் பண்ணியே ஆகணும். இப்போ பணக்காரவங்கன்னா அப்போலோ அப்படிங்கிற மாதிரி பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், காவேரி அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஆனால் இப்போ இருக்கிற அந்த ஒரு ஏழைங்களுக்கோ ஒரு அப்பர் மிடில் கிளாஸுக்கோ ஒரு லோயர் மிடில் கிளாஸுக்கோ வந்துட்டு அவங்க என்ன சார் பண்ணுறது?
சார். அதாவது அதாவது அதான் நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி வலிப்பு வலிப்பு நோய் ரெண்டு டிஃப்ரெண்ட். வலிப்புங்கிறது அப்போதைக்கு அப்போதைக்கு என்ன பண்ணுறது, நீங்கள் எந்த ஒரு பிஹெச்சி எங்கே அழைச்சிட்டு போனாலுமே அதுக்கான பக்கா ட்ரீட்மெண்ட் இருக்குது. டக்குன்னு அதை வந்து கவர்மெண்ட் எந்த பிரச்சனையும் சூப்பராக வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க.
கவர்மெண்ட்லேருந்து தான்
டக்குன்னு அப்போதைக்கு ஃபிட்ஸ் நின்றுடும். அது என்ன காரணன்றதை முதல்ல பார்க்கணும். ஃபார் சில பேருக்கு வந்து ரொம்ப கால்சியம் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தாலோ, இல்லாட்டி சுகர் லெவல் ரொம்ப கம்மியாக இருந்தாலோ, இல்லாட்டி ஏதாவது கீழே வந்து அடிபட்டு இருந்தாலோ, இல்லாட்டி மோஸ்ட் காமனாக குழந்தைங்களுக்குலாம் ஆறு வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு fits there is a fever வரும்போது ஃபிட்ஸ் வரும். ஃபெப்ரைல் சீசர்ஸ் ரொம்ப காமனாக தான். ஸோ இதெல்லாம் வந்து இருந்ததுன்னா இதுக்கு வந்து வலிப்பு நோய் கிடையாது. இது இதுக்கு வந்து ஈஸியாக அப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் ஒரு நாள் பட்டு திருப்பி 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 உங்கள் அந்த மாதிரி வலிப்பு வந்துன்னா that becomes வலிப்பு நோய். அதுக்குமே வந்து ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதுக்கு கொஞ்சம் அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் அங்கே லோக்கல் டாக்டர்ஸ், நியூராலஜிஸ்ட் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும். ஓகே, நம்ம மருந்து கொடுத்துட்டோம், ஃபிட்ஸ் ஆனால் வந்துட்டுருக்கு, அடுத்து வந்து சர்ஜரிக்கு நம்ம எவாலுவேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருந்தால் அவங்க வந்து நெக்ஸ்ட் ஹையர் சென்டருக்கு அனுப்புவாங்க. அது வந்து லைக் ஃபார் இப்போ அந்த லோக்கல் ஹாஸ்பிட்டல்ஸ் இல்லை ஆப்ஷன்ஸ் இருந்தால் அங்கே போகலாம். அல்லது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லேயே வந்து கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கும். இந்த எஸ்பெஷலி ஃபார் எய்ம்ஸ், நிம்ஹான்ஸ்லாம் அதுக்கான எபிலெப்சிக்கான ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். ஸோ இந்த ப்ரோக்ராமில் என் என்ரோல் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்களே வந்து எவாலுவேட் தேவைப்பட்ட அவங்களே வந்து சர்ஜரிக்கு எவாலுவேட் பண்ணுவாங்க. ப்ரைவேட்டில் வந்து அதுவும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபார் இந்த எபிலெப்சி சர்ஜரி அப்படிங்கிறது it's not very common. ஏன்னா அதுக்குன்ட்டு தனியாக சீஜர் மானிட்டரிங் யூனிட் எல்லாம் தேவை. ஸோ அதெல்லாம் இருக்கும்போது சில பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் வந்து இருக்குது. ஸோ நம்ம கவர்மெண்ட் சைட்லேயும் இருக்குது, ப்ரைவேட் சைட்லேயும் இருக்குது. டிபெண்டிங் ஆன் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நமக்கு ஆக்சஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்து நம்ம எங்கே இது பண்ண முடியும்னு பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம மருந்து கொடுத்து நம்ம அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஸோ பலவிதமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதோட மெயின் பேரியர் வந்து அவேர்னஸ் தான். இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அடுத்த லெவலுக்கு போகணுங்கிற அவேர்னஸ் வந்துட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
Okay sir. Sir, எங்களுக்காக ஏஷியன் நேயர்களுக்காக உங்களோட கோல்டன் டைம் ஒதுக்கி இவ்வளோ பெரிய நீங்கள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி யாருமே கேட்காத விஷயங்கள் நாங்கள் வந்து கேட்டிருக்கோம். மக்களுக்காகவும் அதை கொண்டு போய் சேர்க்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.